நாம் சொல்லும் பேசும் வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. நல்ல வார்த்தைகளை பேசும்போது பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நேர்மறை சக்தி நம்மிடம் வந்து சேரும். அதே போல தீய வார்த்தைகளை பேசும்போது நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை சக்தி நம்மிடம் வந்து சேரும். எனவே சொல்லும் சொல், பேசும் வார்த்தை எப்போதும் மங்களகரமாகவும் நல்லதாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நன்மை பயக்கக்கூடிய வார்த்தையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க உள்ளோம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. நற்பவி. நற்பவி என்பது மகரிஷி ஸ்ரீ காகபுஜண்டர் அவர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு மூல ஜப மந்திரம். இந்த மந்திரத்தை மோகன மந்திரம் என்றும் அழைக்கலாம். நற்பவி என்பதன் பொருள் நர் என்றால் நல்லது, பவி என்றால் பவிக்கட்டும் உண்டாகட்டும் என்பதே ஆகும். உலக மக்கள் அனைவருக்கும் நல்லது உண்டாகட்டும் என்ற கருத்தில் இந்த மந்திரம் உருவாக்கப்பட்டது. பொதுவாகவே மந்திரம் என்றால் அந்த வார்த்தைகள் உச்சரிப்பதில் ஒரு சில கஷ்டம் இருக்கும். அப்படி எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நம்முடைய கஷ்டங்களையெல்லாம் போக்கக்கூடிய சுலபமான ஒரே ஒரு வார்த்தை இந்த மந்திரம்தான். சித்தர்கள் மக்களுக்கு அருளிய பல நன்மை பயக்கும் விஷயங்களில் நற்பவி என்னும் மூல ஜப மந்திரமும் ஒன்றாகும். இந்த நற்பவி என்ற வார்த்தைக்கு நல்லது என்று பொருள். நம் மனதில் நினைத்த காரியம் இந்த நற்பவி மந்திரத்தை உச்சரிக்க அப்படியே நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. காகபுஜண்ட மகரிஷியால் எழுதப்பட்டது நற்பவி. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மந்திரத்தை நமக்கு அருளிய சித்தர் காகபுஜண்டருடைய வரலாறு பற்றியும் சற்று பார்க்கலாம். சித்தர்கள் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்பது பொருள். இவர்கள் எல்லையற்ற யோகங்கள் மற்றும் அஷ்டமா சித்திகளை பெற்றவர்கள். இத்தகைய மாபெரும் சித்தர்கள் பாரம்பரியத்தில் வந்த சித்தர்களுள் சிறந்த சித்தராக கருதப்படுபவர் காகபுஜண்டர் ஆவார். இவர் தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை எனப்படும் மாயூரத்தில் பிறந்தவர். மயூரநாதன் அருளால் சாகா வரம் பெற்று காகமாக பல ஆண்டுகள் வாழ அருள் பெற்றதால் காகபுஜண்டர் என்ற பெயர் பெற்றார். புராணத்தின்படி இவர் கிபி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். இவர் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். இவர் தோன்றியதற்கு புராணங்களின்படி இரண்டு வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. முதல் வரலாறு, பல நூறாயிரம் ஆண்டுகள் முன்னர் வாரிஷி எனும் ஒரு முனிவர் வசித்து வந்தார். அந்த முனிவர் மீது ஒரு பெண் காதல் கொண்டாள். அந்த பெண் கணவனை இழந்தவள். கணவனை இழந்த நிலையில் அவள் வேறு ஒருவர் மீது, அதாவது அந்த முனிவர் மீது காதல் கொண்டதால் முனிவர் அவள் செயலில் கோபமுற்று உன் வயிற்றில் குழந்தை பிறக்கட்டும் என்று கூறிவிட்டார். இதன்படி அந்த பெண்ணிற்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
அந்த குழந்தைதான் வளர்ந்து பிற்காலத்தில் காகபுஜண்டர் எனும் சித்தராக ஆகியதாக ஒரு வரலாறு சொல்கின்றது. மற்றொரு வரலாறு, தேவலோகம் என்றாலே பரவச நிலை எப்பொழுதும் இருக்கும். பாட்டு, நடனம், கேளிக்கை என்று ஆனந்த களிப்பு எங்கும் நிறைந்திருக்கும். ஒரு சமயம் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தேவகணங்களும் பறவைகளும் நிறைந்த சபையில் அனைவரும் மகிழும் வண்ணம் பிரம்மாண்ட நடன நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது. பாடலுக்கும் தாளத்திற்கும் ஏற்ப சக்தி கணங்கள் நடனமாட அங்கிருந்த அன்னப்பறவைகளும் அவர்களுடன் சேர்ந்து நடனமாடின. சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த நடனத்தை கண்டு மகிழ்ச்சியுடன் இருந்த வேளையில் சிவபெருமானின் தலையிலுள்ள சந்திரனின் கலை ஒன்று காகமாக வடிவெடுத்தது. அந்த காகம் அங்கிருந்த அன்னப்பறவைகளுள் ஒரு அன்னப்பறவையின் அழகில் மயங்கியது. அந்த அன்னமும் காகமும் களிப்பில் இருக்க அந்த அன்னம் அப்போதே கர்ப்பமடைந்தது. 21 முட்டைகளை இட்டது. அதிலிருந்து 20 அன்னங்களும் ஒரு காகமும் உருவாகியது. அந்த காகமே மனித ரூபம் பெற்று காகபுஜண்டர் எனும் சித்தராக மாறியது. எனவே நினைத்த நேரத்தில் காகமாக மாறிவிடும் சக்தியும் இந்த சித்தருக்கு கிடைத்தது. காகபுஜண்டர் அழியா வரம் பெற்ற கதை. காகபுஜண்டர் தீவிர சிவபக்தர். சிவபெருமானை தவிர வேறு எதுவும் அறியாதவர். சிவபெருமானை தவிர வேறு யாரையும் வணங்காதவர். எங்கும் சிவம், எதிலும் சிவம் என்று இருக்கும் காகபுஜண்டரின் பக்தியை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் நினைத்தார். அவரது திருவிளையாடல் ஆரம்பமானது. காகபுஜண்டரின் குரு காகபுஜண்டரிடம் திருமாலையும் வணங்க சொன்னார். ஆனால் இவர் மறுத்துவிட்டார். மீண்டும் மீண்டும் குருவின் வற்புறுத்தல் அதிகமானது. எனவே ஒரு தடவை சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது குரு வருவதை அறிந்தும் கண்டும் காணாமல் இருந்தார். இதனால் கோபமுற்ற சிவபெருமான், காகபுஜண்டா, குருவிற்கு மரியாதை செய்யாதவன் எனது பக்தனாக இருக்க தகுதியில்லாதவன். நீ இதுவரை ஜபித்த மந்திரங்களின் பலனை இழந்துவிட்டாய். திருமாலை மதிக்கும்படி குரு சொன்னதை நீ ஏற்றிருக்க வேண்டும். மேலும் கோபத்தின் காரணமாக குருவிற்கு மரியாதை கூட செலுத்த தவறிவிட்டாய். குருவிற்கு மரியாதை செலுத்தாத நீ இந்த பூமியில் 10,000 பிறவிகளுக்கு குறையாமல் பிறப்பாய், நரக வேதனை அனுபவிப்பாய் என்றார். அசரீரியாக ஒலித்த இந்த குரல் கேட்டு காகபுஜண்டர் நடுநடுங்கிவிட்டார். குருவிடம் மன்னிப்பு கேட்டார். குருவும் புஜண்டர் மீது அன்பு கொண்டு சிவபெருமானை வணங்கி சாப விமோச்சனம் தரும்படி கேட்டார். குருவின் மனிதாபிமானம் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் 10,000 பிறவிகளை 1000 பிறவிகளாக குறைத்தார். பிறவிகளை எடுத்தாலும் பிறவிக்குரிய துன்பங்கள் எதுவும் அணுகாது என்றும் தான் ஏற்கனவே வாக்கு கொடுத்ததைப் போல உலகே அழிந்தாலும் காகபுஜண்டன் அழிய மாட்டான் என்றும் வாக்களித்தார். இப்படி 999 பிறவிகளை எடுத்து முடித்த காகபுஜண்டர் கடைசியாக ஒரு அந்தணரின் வீட்டில் பிறந்தார். அந்த பிறவியில் தன் முந்தைய பாவத்திற்கு பரிகாரமாக ராம பக்தராக மாறினார். ராமபிரானை காண தவம் செய்தார். காக வடிவெடுத்து ராமபிரானை பல உலகங்களிலும் தேடி அலைந்தார். காகபுஜண்டரின் சிறப்பும் அவர் நிகழ்த்திய அற்புதங்களும். எல்லையற்ற ஆயுளும் விரித்த அறிவும் முக்கால ஞானமும் கொண்ட சிரஞ்சீவி காகபுஜண்டர். உங்கள் ஆயுட்கால அனுபவத்தை, ஞானத்தை, தத்துவத்தை அறியவே வந்துள்ளேன் என்று கேட்டு வந்த வசிஷ்டருக்கு கற்பகத்தருவின் உச்சியில் இருந்த காகபுஜண்டர் பின்வருமாறு பதில் கூறியுள்ளார். அவர் தம் வாயால் கூரை அருளிய சுய வரலாறு கேட்பவர் எவரையும் அசர வைக்கும் வல்லமை கொண்டது. அகிலத்தை அசைக்கும் பெருமை மிக்கது. என் ஆயுள் வரலாறு எப்படிப்பட்டவருக்கும் மயக்கம் தரும். சீர்காழி மயூரநாதனே எனக்கு அருள் தந்து ஆயுள் தந்து வடிவும் தந்து காத்தருள்கிறார். நான் பல கோடி யுகங்கள் கண்டவன். என் நீண்ட ஆயுளில் நான் கண்டதை சொல்கிறேன், செவி கொடுத்து கேளுங்கள் என்று சொன்னார். மயூரநாதனை தரிசிக்க உமாதேவி மயில் வடிவம் கொண்டு மாயூரகம் வந்து பூஜை செய்ததை நான் பார்த்திருக்கிறேன். 5 தலைகளோடு மாயூரம் வந்து சிவபூஜை செய்த பிரம்மதேவனை நான் பார்த்திருக்கிறேன். நடுத்தலை இழந்த பிரம்மன் ஒரு தலை கொய்யப்பட்டு நான்முகன் ஆனதையும் நான் பார்த்திருக்கிறேன். தேவர்கள் பாற்கடலை கடைந்ததை கண்ணார கண்டிருக்கிறேன். உலகம் தோன்றிய காலத்தில் பூமி, சூரியன், சந்திரன் தோற்றத்தை பார்த்து ரசித்திருக்கிறேன். இரண்யாட்சன் பூமியை எடுத்து செல்ல முயன்றதையும் பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை மீட்டதையும் நேரில் கண்டு வியத்திருக்கிறேன். பாற்கடல் கடைந்ததையும் சிவபெருமான் ஆலகால விஷம் அருந்தியதையும் நான் பார்த்திருக்கிறேன். சிவபெருமான் முப்புரம் எரித்ததை பார்த்திருக்கிறேன். மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்களை பார்த்திருக்கிறேன். உலகம் பலமுறை அழிந்தபோது அதை உச்சியில் இருந்து பார்த்தவர் காகபுஜண்டர். மீண்டும் இந்த பிரபஞ்சம் தோன்றியதையும் அவர் பார்த்திருக்கிறார். காகபுஜண்டர் சென்ற உலகங்கள் எல்லாம் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். சதுரகிரி மலைக்கு சென்று போகரின் சீடர்கள் சிலரை தனது சீடர்களாக்கி கொண்டார். சூரசேனன் என்ற சீடன் காட்டில் பழம் பறித்து கொண்டிருந்த போது ஒரு விஷக்கனியை தவறாக சாப்பிட்டு இறந்தான். அவனை நாகதாளி என்ற மூலிகையை கொண்டு உயிர் பெற செய்தார். வசிஷ்ட மாமுனிவருக்கு இவர் உபதேசம் செய்ததாகவும் ஒரு நம்பிக்கை நிலவுகின்றது. கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை கண்டுபிடிக்கும் விதத்தையும் தட்பவெட்ப நிலை மாறுதல்களையும் பற்றி அவர் சில நூல்களில் சொல்லியிருக்கிறார். நட்சத்திரங்களில் அவிட்டத்திற்கு சொந்தக்காரர் ஒரு சிலர் காகபுஜண்டரே சிவனருளால் அவிட்ட நட்சத்திரமாக மாறினார் என்றும் சொல்கின்றனர்.
சித்தர் காகபுஜண்டர் பகுலா தேவியை திருமணம் செய்து கொண்டார். சித்தர் தனது மனைவியுடன் வலது பக்கத்தில் கற்பக விருட்சத்தின், அதாவது ஆசைகளை நிறைவேற்றும் மரத்திற்கு கீழே தங்க தாமரையில் அமர்ந்திருப்பது போல படங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளது.
தனது கடைசி காலத்தை காகபுஜண்டர் திருச்சியில் உள்ள உறையூரில் கழித்ததாகவும் அங்கேயே சமாதியானதாகவும் சொல்கிறார்கள். சீர்காழி அருகே திருமணம்சேரியிலும், காரைக்கால் அருகே திருமலைராயன் பட்டினத்திலும், திருப்பதி அருகே திருக்காளஹஸ்தியிலும், கள்ளக்குறிச்சி அருகே தென்பொன்பரப்பினிலும், திருச்சி அருகே உறையூரிலும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். காகபுஜண்டர் இந்த 16 பேர்களை கொண்டு சிறப்பாக அழைக்கப்பட்டார். விழுப்புரம் மாவட்டத்தில் சின்னசேலம் அருகே அமைந்துள்ள தென்பொன்பராப்பி கிராமத்தில் உள்ள சொர்ணபுரீஸ்வரர் கோவிலில் ஸ்ரீ காகபுஜண்டரின் ஜீவ சமாதி உள்ளது. இவருக்கு ரோமச முனிவர் என்ற ஒரு மகன் இருந்தார். அனைத்து தேவாதி தேவர்களுக்கும் முக்கால வழிகாட்டியாக இருப்பதற்காக காகபுஜண்டரை சிவபெருமான் படைத்தார். அத்தகைய சித்தரால் சொல்லப்பட்டதுதான் இந்த நற்பவி. அண்டத்தின் இயக்கத்தை நிர்ணயித்து மும்மூர்த்திகளுடன் தேவாதி தேவர்களின் எதிர்காலத்தையும் அறிந்து உரியவர்களுக்கு உரிய நேரத்தில் வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்ற பொறுப்பை சிவபெருமான் காகபுஜண்டருக்கு வழங்கியுள்ளார். அந்த காகபுஜண்டரின் முக்கியமான சீடர்களில் கொல்லிமலை கோரக்க சித்தரும் ஒருவர். தமிழ் மந்திரங்களுக்கெல்லாம் மூல மந்திரம் என்று சொல்லக்கூடிய நற்பவியை கொடுத்தவர். இந்த நற்பவி மந்திரத்தை எப்போது சொல்ல வேண்டும்? இந்த நற்பவி மந்திரத்தை பூஜை அறையில்தான் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அதேபோல் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. நீங்கள் நினைக்கும் நேரங்களிலும் அல்லது உங்களுடைய மனதை ஒரு நிலைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த ஓம் நற்பவி என்ற மந்திரத்தை கூறினால் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். அதே போல இந்த நற்பவி மந்திரத்தை ஒரு நோட்டில் மனதார சொல்லிக்கொண்டு எழுதும் பொழுது நமக்கு அதிகமாக நேர்மறை ஆற்றலையும் பல நல்ல விஷயங்களையும் தருவதற்குரியதாக உதவியாக இருக்கும். சிலருக்கு அதிக துன்பங்களும் துயரங்களும் இருக்கும். அவர்களும் இந்த நற்பவி மந்திரத்தை எழுதினால் நல்லதே அமையும். ஒரு சிலர் ஏதேனும் பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு இருக்கும் பொழுது நற்பவி என்ற 3 முறைக்கு மேல் உச்சரிக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நற்பவி மந்திரத்தை சொல்வதன் பயன்கள்: உலகிலுள்ள அனைத்து மக்களுக்கும் நன்மை உண்டாக வேண்டும் என்ற நோக்கத்துடன் அருளப்பட்டது இந்த மந்திரம். மனதை ஒருநிலைப்படுத்தி நாம் நினைக்கும் காரியங்கள் நிறைவேற உதவுகிறது. தீமைகளை அகற்ற உதவும் ஒரு அஸ்திரமாக இது கருதப்படுகிறது.
ஒருவர் எளிதாக உச்சரிக்கக்கூடிய மந்திரம் என்பதால் அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கும் பொழுது புருவ மத்தியில் உள்ள 7 திரைகளை தாண்டி அழியா பேரின்பத்தை தரும் என்று ஸ்ரீ காகபுஜண்ட முனிவரே கூறியிருக்கிறார். உலகில் உள்ளவர்கள் அனைவரும் நலமாக வாழ வேண்டும், உலகில் நன்மை பயக்க வேண்டும், தீமை அழிய வேண்டும் என்றால் இந்த நற்பவி மந்திரத்தை சொன்னாலே போதுமானது. நமக்கு இருக்கும் இக்கட்டான சூழ்நிலையோ அல்லது வேறு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது எல்லா பிரச்சனைகளும் அகலும். நீங்கள் யாரையேனும் சந்திக்க போகும்போது கூட வணக்கம் என்று சொல்லுவதற்கு பதிலாக நற்பவி என்று கூட சொல்லலாம். நல்ல எண்ணத்துடன் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது நமக்கு நன்மையே வந்து சேரும். இந்த மந்திரத்தை சொல்பவர்களுக்கும் சரி, கேட்பவர்களுக்கும் சரி பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நேர்மறை சக்தி உண்டாகும். நற்பவி என்ற மந்திரத்தை உச்சரிக்கும் போது நம் கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம் மனதில் ஏற்படும். இதை அனுபவ ரீதியாக உணர்ந்தவர்கள் கூறுகிறார்கள். எனவே நீங்களும் உங்களுக்கு கிடைக்கும் நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லியோ எழுதியோ பார்த்து பயன்பெறுங்கள். நீங்கள் பயன் பெற்றதோடு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த நல்ல விஷயத்தை பதிவு செய்யுங்கள்.
நற்பவி நற்பவி நற்பவி. நல்லதே நடக்கட்டும். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.